Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டோ அல்ல டின்னருக்கோ செய்யக்கூடிய ஒரு tiffin ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிடலாம். உள்ள ஸ்டஃபிங் பண்ணியிருக்கனால இதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இது கூட உருளைக்கிழங்கு சீச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சீச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். இதை லைட்டாக தண்ணியை தெளித்து உருளைக்கிழங்கு லேசாக வேகட்டும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம், சிம்மில் வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட இப்போது அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது பச்சை வாடை போகட்டும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பச்சை வாடை போயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே இந்த மல்லித்தழை தூவிக்கலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு ஊறிடுச்சு. இதெல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கிடுவோம். இதை நம்ம எப்பவும் போல் சப்பாத்தியாகவே திரட்டிக்கிடுவோம். சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். எல்லா உருண்டைகளையும் இது முதல்ல சப்பாத்தியாகவே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நம்ம உருட்டி வச்ச மாவெல்லாம் இந்த மாதிரி சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதில் ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். அதில் நம்ம பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுக்கலாம். இதை நல்லா வட்டமாக தட்டி விட்டுக்கலாம். அது மேலே இன்னொரு சப்பாத்தியை போட்டுக்கலாம். சாரிங்க, சுற்றி நம்ம தண்ணி தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் இன்னொரு சப்பாத்தி அது மேலே ஒட்டும். இது மேலே இன்னொரு சப்பாத்தியை போட்டுக்கலாம். இதை நல்லா ஒட்டி விட்டுறலாம். இப்போது ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து இது மேலே அப்படி வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதை சுற்றி எடுத்துடலாம்.
ஓரங்களை நல்லா ஒட்டி விட்டுறலாம். இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அது மாதிரியே எல்லா சப்பாத்திகளையும் நடுவில் ஸ்டஃப் வச்சு தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். சுற்றி எண்ணெய் தண்ணியை தடவிக்கலாம். tiffin பாக்ஸ் மூடியை வச்சு இதை அழுத்தி கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்தனையும் திருப்பிக்கலாம். அது ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததை போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கனால நம்ம கவனமாக திருப்பிக்கணும்.
அதுவும் ரெண்டு பக்கம் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டிஃபனோ பிரேக்ஃபாஸ்ட்டோ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.